தற்குரிகள் தற்குரிகள் சொல்லிட்டு ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டியலின இளைஞர்களை நம்ம நம்ம விமர்சனம் செஞ்சுட்டு இருக்கோம் அது தவறான பேசல நம்மளோட தப்பு நம்மளோட கல்லூரி ஆசிரியர்கள் பேசல நம்மளோட பள்ளிக்கூட ஆசிரியர்கள் சமூக நிதி அரசு அவங்களுக்கு சொல்லி கொடுக்கல நம்ம பேசல ஏன்னா அவன் மொழி நமக்கு தெரியல நம்ம உரையாட ஆரம்பித்தோம்னா தான் அவனை கன்வின்ஸ் பண்ணலாம் பேசலாம் அந்த தலைமைகள் ஒரு ஒரு சூழ்நிலை இப்போ போறாங்க ஆனா அங்க இருக்க பசங்க ரசிகர் கூட்டம்தான் அந்த ரசிகர் கூட்டத்துக்கு உரையாட தொடங்க வேண்டும் தோழர்களே அவங்க விமர்சனம் பண்ண கூட அவங்களுக்கு சங்கிகள் கிடையாது அவங்க சங்கிகள் கிடையாது அவங்களோட பேச தொடர ஆரம்பிக்கணும் என்றான் இங்க இருக்க இளம் இளம்பேச்சாளர்கள் தூங்குள்கிற பொறுப்பு இருக்கு இளம் இளம்பேச்சாளர்களே உங்களுக்கு அந்த பொறுப்பு இருக்கு அதுக்கு தான் இளைஞர்கள் செயலாளர் சொல்றாரு போய் பேசுங்க தமிழ்நாட்டை உண்மையோட சமூக நீதி வரலாறை போய் பேசுங்க அவங்க ஜென்செட் மொழியில பேசுங்க இங்க பெருசுங்களுக்கு அது பேச தெரியாதுன்னு உங்களை தயார்படுத்திருக்காரு அடிப்படுவா உண்மை நிலவரம் புரியும் வருமா அவனுக்கு தெரியும் போலியான தலைவரை பத்தி உணருமா அவனை அவனை கைப்பற்றுங்க அவன் நம்ம பசங்க இங்க இருக்க சோஷியல் மீடியால குழா சண்டையில தற்கொலைகள் தற்கொலைகள் தற்கொலை அவமானப்படுத்தாதீங்க அவங்கள கோபப்படுத்தாதீங்க நம்ம கிட்ட கணிசமான பிற்படுத்தப்பட்ட பட்டியல இளைஞர்கள் நம்ம பக்கம் வரக்கூடாது என்ற சதி வேற அது சதி வேலையை உணருக அதுதான் பகுத்தறிவு தன்மை இரண்டு பேர் பேச இருக்கிறார்கள் இது மிக முக்கியமாய்ந்த இரண்டு ஆளுமைகள் உட்கார்ந்து இருந்தாலும் முதல்ல ஒருத்தர் இவர் எப்பொழுதுமே எனக்கு வம்புக்காரர் தான் சட்டப்பேரவையில் என் பக்கத்தில் உட்கார்ந்து இருக்கக்கூடியவர் அண்ணன் கோவிசெழியின் இருக்கிறார் அவருக்கு தெரியும் இருக்கையில் என் அருகில் உட்கார்ந்து இருக்கக்கூடியவர் என்ன பிரச்சனைன்னா நான் கேட்கிற கேள்விகளுக்கு அமைச்சர் பெருமக்கள் அவர் பெயர் சொல்லி வாழ் பதில் அளிப்பார்கள் அவர் கேட்கும் கேள்விகளுக்கு என் பெயர் சொல்லி பதில் அளிப்பார்கள் என் பெயரில் பாதி அவருக்கு அவர் பெயரில் பாதி எனக்கு இப்படிப்பட்ட ஒருவருக்கு இவர் பாதை மாறாத பகுத்தறிவாளர் மாறாத பகுத்தறிவாளர் இப்படிப்பட்டவர் என்ற காரணத்தினால் தான் என்னவோ தெரியல நம்ம இளம் தலைவர் அவர்கள் இவருக்கு வழங்கி இருக்கக்கூடிய தலைப்பு பாதை மாறா பகுத்தறிவு பயணம் என்ற தலைப்பில் உரையாற்ற வருகிறார் பகுத்தறிவு சிந்தனையாளர் சுயமரியாதைக்காரர் பெரியார் அண்ணா கலைஞர் என்ற அந்த தத்துவங்களை இந்த மண்ணுக்கு விதைப்பதில் சமூக மருத்துவராய் விளங்கக்கூடிய கழகத்தின் மருத்துவரணி செயலாளர் இந்த வள்ளுவர் கோட்டத்தையே கட்டி ஆளக்கூடியவராய் இருக்கக்கூடிய நம்மளுடைய இந்த தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்குரிய மருத்துவர் ஏழன் அவர்களை அழைக்கிறேன் கொள்கையில் நம்ம இரட்டர் நீங்க காஞ்சிபுரத்தால் நான் முத்தமிழக கலைஞரோட கோபாலபுரத்தோட ஆள் நம்ம ரெண்டு பேருக்கும் அருகில் சட்டமன்றத்தில் இடம் கொடுத்த தமிழ்நாட்டு முதல்வருக்கு திராவிட மாடல் முதல்வருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் பேரறிஞர் அண்ணா பேசுகிறார் இன்னும் ஜாதி இருக்கு போக்கப்படவில்லை ஆண்டையும் அடிமையும் இருக்கிறார்கள் வைதிகம் என நோய் இருக்கிறது இன்னும் மாறவில்லை என்பதை காண்பீர்கள் வைதிகம் என்னும் நோய்க்கு டாக்டர் மருந்து கொடுத்து குணப்படுத்த முடியாது பின் யாரால் இந்த நோயை போக்க முடியும் அண்ணா சொல்கிறார் வாலிப பருவத்தில் உள்ள மாணவர்களால் முடியும் பகுத்தறிவு என்னும் மருந்தால் வைதிகம் என்ற நோயை போக்க முடியுமே தவிர வேற எந்த மருந்தாலும் போக்க முடியாது அப்படின்னு என்று பேரறி அண்ணா சொல்லுக்கு கேற்ப மருத்துவராக இருக்க என்னை நம் தமிழ்நாட்டு துணை முதல்வர் இளைஞரணி செயலாளர் பகுத்தெருவு என்ற தலைப்பில் முத்தமிழ கலைஞர் கட்டிய வள்ளுவர் கோட்டத்தில் அறிவு விழாவில் பேச வாய்ப்பளித்துள்ளார் நன்றி அவர்களுக்கு வள்ளுவர் கோட்டம் உங்களுக்கு தெரியும் தமிழ்நாட்டோட வளர்ச்சி பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு வரைக்கும் இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நீங்க தமிழ்நாட்டை நவீன தமிழ்நாட்டின் சிற்பி முத்தமிழின் கலைஞர் வள்ளுவர் கோட்டத்தின் சிற்பி முத்தமிடனின் கலைஞர் நான் சொல்றேன் இரண்டாயிரத்தி பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி வரைக்கும் பத்து வருஷம் வள்ளுவர் கோட்டம் எப்படி இருந்தது தமிழ்நாட்டு இருந்தது இடிஞ்சு போன மண்டபமா இருந்தது யாரும் இந்த வள்ளுவர் கோட்டத்தை அணுகவில்லை இந்த அரங்கு இல்ல பாலியல் தன்மைகள் சூழ்ந்திருக்கும் ஒட்டடைகள் இருந்தது அப்படிதான் ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் தமிழ்நாடு ஆட்சி முறை இருந்தது இன்று நம் தமிழ்நாட்டு முதல்வர் இன்னைக்கு வள்ளுவர் கோட்டத்தை புதுப்பித்து நவீன தமிழ்நாடு எப்படி ஜொலிக்கிறதோ அது போல் இன்னைக்கு வள்ளுவர் கூட்டம் ஜொலித்துக் கொண்டிருக்கிறது என்றால் அது திராவிட மாடல் ஆட்சியின் சாதனை ஒரு சிறப்பு இருக்கு இங்க இருக்க வள்ளுவர் கூட்டத்துக்கு நீங்க வள்ளுவர் கூட்டத்தில் ட்ரோன் ஷாட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க அந்த ட்ரோன் ஷாட்ஸ்ல வந்து வேணுகோபால் சர்மாவோட வள்ளுவரோட சிற்பம் இருக்கும் மேலே நீங்க பார்த்திருப்பீங்க அந்த சிற்பத்துல வேணுகோபால் சர்மாவோட சிற்பத்துல அவர் கையில வந்து திருக்குறள் இருக்கும் அந்த திருக்குறள் அதுல பெரிய எது இருக்காது சில நேரத்துல அந்த குரல் வந்து முதல் குரல் இருக்கும் ஆனா வள்ளுவர் இருக்க பாருங்க எப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று தந்தை பெரியாரோட பிடித்த குரல் வள்ளுவர் கோட்ட குரல் இருக்கும் அங்கதான் புகைத்தறிவு அங்கதான் புகைத்தறிவு தப்பி தவறி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒரு ஆட்சி நம்ம பிடிக்காம போயிருந்தா கணபதி உருவாக்கின உருவான வள்ளுவர் சிலை காவி பைண்ட் அடிச்சிருப்பாங்க அடிச்சிருப்பாங்களே வள்ளுவர் சிலைக்கு காவி பைண்ட் அடிக்கிறதுக்கு சதிவேல நடந்துட்டு இருக்கும் போது அந்த வள்ளுவர் தோட்டத்தோட அருமையான சிறப்போட இன்னைக்கு லேசர் லைட் கலர் வெளிச்சத்தோட அந்த ஒற்றை கருங்கல்ல வந்து வள்ளுவர் நிற்கிறார் நேற்று இளைஞரணி செயலாளர் வந்து கடந்த ஒரு வாரமாக ஆய்வு பண்ணிட்டு இருக்கார் ஒரு ஒரு தரையும் ஆய்வு போது அந்த மேல இருக்க கரு அங்க ஆகம விதிகள் கிடையாது யார் வேணாலும் நுழையலாம் இஸ்லாமிய பெண்கள் வந்து அண்ணனுக்கு மேல வந்து டாடா காமிச்சாங்க அண்ணனும் மேல வந்து டாடா காமிச்சாரு சிறுபான்மையின் பாதுகாப்பு நாங்க இருக்கிறோம் கவலைப்படாதீங்க தோழர்களே நம் இளைஞர் செயலாளருக்கு பல பரிமாணம் பெஸ்ட் சட்டமன்ற உறுப்பினர் யார் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் ஒரு ஐம்பது வருஷம் நீங்க ட்ரேஸ் பண்ண மலையில வராது மண்டையில வராது யோசிக்க தெரியாது யாருன்னு பேர் தெரியாது ஆனா இன்னைக்கு உலகத்திலே சிறந்த ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் நம்மளோட டெபுட்டி சிஎம் இளைஞர் செயலாளர் இன்னைக்கு முதல்வருக்கு பக்கு பலமாக அனைத்து அதிகாரிகளோட ஆய்வு செய்து செய்து தமிழ்நாட்டு வளர்ச்சியில் வந்து உழைத்துக் கொண்டிருக்கிறார் தான் மகளிர் குழுக்கள் பல்வேறு அரசாங்க திட்டத்தில் நேரடியாக கண்காணிப்பு பண்ணி ஆய்வு சென்று மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தார் என்று பார்க்கிறார் அவரோட தனி சிறப்பு இந்த இளைஞரணி என்ற ஒரு மாபெரும் கட்டமைப்பை உருவாக்கி இன்னைக்கு அறிவித்து நடத்தி கொண்டிருக்கிறார் ஆனால் இளைஞர் அணி செயலாளருக்கு நம் இளம் தலைவருக்கு என்ன சிறப்பு அப்படின்னா அது நான் சொல்லல வட இந்தியாவுல உத்தரப்பிரதேஷ் மாநிலத்துல பீகார் மாநிலத்துல மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டின சேர்ந்த மருத்துவர்கள் ஏன்னா இருபத்தி ஏழு சதவீதம் விழுக்காடு யார் வாங்கி குடுத்தாருன்னா நம்ம தமிழ்நாட்டு முதல்வர் வாங்கி குடுத்திருக்காரு அவங்க சொல்றாங்க சமாதான எதிர்ப்பில் உங்க முதல்வர் சன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உதயநிதி பட்டியல மக்கள் உள்ள உத்தரப்பிரதேச வந்து சமாதான ஒழிப்பு பேசும் போது பயங்கரமான விமர்சனங்கள் அண்ணன் எதுக்கு மனு தர்ம ஒழிப்பு பேசணும் பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு பத்தி பேசணும் அனைத்துக்காக அனிதாக்காக நாயத்துக்காக எதுக்கு போராட்டங்கள் அமைக்கணும் அது பகுத்தறிவு சிந்தனை எங்கிருந்து வருதுன்னா நீதி கட்சி உருவாக்கிய டாக்டர் டி எம் நாயர் தந்தை பெரியார் நாள் திராவிட லெனின் சொன்ன டி எம் நாயர் உருவாக்கிய அடித்தளம் இன்னைக்கு நம்ம இளைஞர் அணி செயலாளர் பகுத்தறிவு நிகழ்வாக நடந்து கொண்டிருக்க இந்த நிகழ்வு உடனே என்ன பண்ணுவாங்க பகுத்தறிவு சித்தாந்தம் உடையவர்களை கட்டம் கட்டி அவங்க வந்து அடையாளப்படுத்துவாங்க நாயர் நீதி கட்சி உருவாக்கத்தில் மையப்புள்ளி வகுப்பு வாரி இடஒதுக்கீட்டு ஆரம்ப கட்டம் நான் பிராமின் அவருக்கு உடல்நிலை சரியா போச்சு அப்ப உடல்நிலை சரியா போகும்போது திருவெல்லிக்கணியில பார்த்தசாரதி சாரதி கோயில் இருக்கிற பிராமணர்கள் யாகம் வளர்க்கிறாங்க டி டிஎம் நாயர் சாவணம் யாகம் வளர்க்கிறாங்க அப்ப ஆயிரம் தேங்காய்கள் உடைக்கப்படுது அடுத்த நாளே நாயர் உடம்பு சரியாகி விக்டோரியா போய் ரொம்ப நன்றி நீங்க தேங்காய் உடைச்சிங்க நான் பொழைச்சுக்கிட்டேன் ஆயிரம் தேங்காய் நான் சாப்ட தேவை உடைச்சிங்க ஆனா நான் சேர்ந்த மலபார் என்ற ஒரு கேரளாவில் இருக்கிற இருந்துதான் உங்களுக்கு தேங்காய் வந்திருக்கு நீங்க எங்களோட மலபார் மக்கள் விவசாயிகளுக்கு நன்றி தெரிவித்துக்கிறேன் அவங்க சார்பா உன்ன நிறைய தேங்காய் உடைங்க என்ற குசும்புதான் முத்தமிழக கலைஞர் உங்களுக்கு அறிவியல் பாடம் இருக்க தெரியும் இளைஞர்கள் நிறைய பேர் இருக்கீங்க மணல் திட்டு காண்டினென்டல் அதாவது ரெண்டு கடல் வளாகங்கள் இணையும் மணல் திட்டு அந்த மணல் திட்டு ஆதாம் பாலம் சொன்னாங்க அந்த மணல் திட்ட உடச்சு கொண்டு சேது சமுதிர திட்டம் பேரறி அண்ணாவின் கனவே முத்தமிழ் கலைஞர் நிறைவேற்றும் போது அய்யோ கடவுள் ராமர் பாலத்தை நீங்க இடிக்கிறீங்களா என்ன சொல்லும் போது அவர் என்ன இன்ஜினியரான்னு கேட்டார் நம்ம முத்தமிழ் கலைஞர் அங்க பகு தெரிவு வேலை நிறுத்தாங்க கலைஞரோட தலைக்கு வேலை நிறுத்தாங்க அப்ப கலைஞர் சொன்னாரு நானே தலையை சீவுதில்லை பாடுன்னு சொன்னாரா இல்லையா அது அவரோட பகுத்தறிவு குசும்பு இந்த இந்தியா முழுக்க இருக்கிற ஏதோ மதத்தை துன்புறுத்தி விட்டார் என்று போல் பல்வேறு மனு நீதிமன்றங்கள் வழக்கு பதிவு பண்றாங்க நம்ம துணை முதல்வர் மன்னிப்பு கேட்கணும் சொல்லி நம்ம துணை முதல்வர் நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் என்னோட சொல் இதுதான் என்று வெளிப்படையா சொன்னார் ஆமா இந்த மனு தர்ம கொள்கை பெரு பிறப்பின் அடிப்படையால் உயர் வைத்த சொல்ற கொள்கையை நிலைநிறுத்துவது சாதாரண கொள்கைதான் அப்படி சொல்லும்போது என்ன பண்ணாருன்னா ஒரே ட்விட்டர் ஸ்பேஸ்ல எல்லாம் போட்டு ட்வீட் அடிக்கிறாங்க அவர் என்ன பண்றாரு கீழே போய் ஒரு டாடா ஈஸ் குத்து வசதியை படம் போட்டு வெளியே வந்துட்டார் ஏன்னா இது கொசு தொல்லனு அது திராவிட குசும்பு அது டிஎம் நாயர் கிட்ட டிஎம் நாயர் கிட்ட வந்த குசும்பு வைக்கம் போராட்டத்தப்ப திருவாங்கூர் சமஸ்தானத்தில் பெரியார் உயிர் இறக்கணும் என்று யாகம் பிறப்பின் அடிப்படையில் ஆக விபதிகள் தெருக்கு கிடையாது என்று பெரியார் வென்ற வைக்க போராட்ட தன்மை இந்நாள் வரைக்கும் வந்துட்டு தோழர்களே சிறப்பு வீசினாங்க உச்ச நீதிமன்றம் தலைமை நீதிபதி மேல சிறப்பு வீசினாங்க சிறப்பு அப்புறம் அந்த வழக்கறிஞர் சொன்னாரு நான் சனாத அடிப்படையில் தான் என் சிறப்பை வீசினேன் என்று வெளிப்படையா சொல்றாங்க போராடினாங்களா இந்திய பிரதமர் என்ன சொல்லிட்டு இருந்தாரு அவர் வந்து வாயலிட்டு போயிட்டாங்க ஆனா தமிழ்நாட்டும் துணை முதல்வர் கேட்கிறாரு அவன் சனாதனம் சொன்னானே அந்த செருப்பு அதை எதிர்த்து தான் நான் என்னோட களமாடுகிறேன் என்று வெளிப்படையாக தென்னகத்தின் குரல் எடுத்தவர் நம்ம தமிழ்நாட்டு துணை முதல்வர் தோழர்களே பகுத்தறிவு என்பது நம்ம அடிப்படை இப்ப நோபல் பிரைஸ் பொருளாதாரத்துக்கு கொடுத்தாங்க மூணு பொருளாதார நிபுணர்கள் வாங்கினாங்க எதுக்கு வாங்கினாங்கன்னா ஒரு சமூகம் சமூக பொருளாதாரத்தை வளர்த்துக்கான அடிப்படை அறிவியல் அறிவியல் கோட்பாடுகள் ஆனால் முக்கியமான ஒண்ணு என்ன சொல்றாங்க பழையதை கழிவுதல் என்ன ஒரு சமூகம் சமூக பொருளாதாரத்தில் உயரணம் காலகாலமாக அவங்களுக்காக திணிக்கப்பட்ட அவங்க மூளை சங்கிலியை போட்டு பூட்டி அவங்க அடிமைத்தனத்தை அடக்கியனால்தான் அவங்க சமூகம் முன்னேறாம இருக்கு கிரியேட்டிவ் டிஸ்ட்ரக்ஷனா அந்த சங்கிலியை உடைத்தால் தான் ஒரு சமூக பொருளாதாரத்தம் அறிவில் தன்னோடு செயல்பட்டால் தான் உயரம் என்று பல்வேறு ஆய்வுகள் கொண்டு கொடுத்தாங்க அந்த கிரியேட்டிவ் டிஸ்ட்ரக்ஷன் பண்ண இயக்கம் தான் திராவிட இயக்கங்கள் திராவிட முன்னேற்றக் கழகம் அது தமிழ்நாடு தான் லேப் அதுக்கு எப்படி கிரியேட்டிவ் டிஸ்ட்ரக்ஷன் பண்ணாங்க நீங்க இந்த துணை கண்டத்துல எங்க முற்போக்கு கருத்துக்கள் இருக்கிற மாநிலம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா பொருளாதாரத்தை வளர்ந்த மாநிலம் எடுத்தீங்கன்னா அங்க இந்த கிரியேட்டிவ் டிஸ்டக்ஷன் நடந்திருக்கும் பஞ்சாப் மனிதவள குறியீடுல உயர்ந்த மாநிலம் அங்க குருநானக் வேதங்கள் மறுப்பு அங்க சீக்கியர்கள் வேதங்கள் மறுப்பு கோரிய உள்ளவர்கள் தன்மை கொடுத்தாங்க மராத்திய மாநிலம் மகாத்மா புலே அண்ணாள் அம்பேத்கரோட போராட்டங்கள் தான் அங்க மனிதவள குறியீடுக்கு உயர்வு கேரளால நாராயண குரு தமிழ்நாட்டுல தந்தை பெரியார் அவர் நடத்துற மாபெரும் சமூக போராட்டம் பகுத்தறிவு அடிப்படையில தான் ஆனா இப்ப அந்த மூமெண்ட்ல எங்க இருக்குன்னு கேக்குறேன் அப்பதான் திமுகவோட பகுத்தறிவு சிந்தனை எவ்வளவு முக்கியம் என்று உங்களுக்கு புரியும் தெலுங்கு சுயமரியாதைக்காக தெலுங்கு சுயமரியாதைக்காக உருவாக்குறதா தெலுங்கு தேசம் என் டி ராமராவ் அவர்கள் தெலுங்கரோட சுயமரியாதை காங்கிரஸ் பேரேக்கம் வந்து கவனிக்கல ஆனாலும் சரி கட்சி ஆரம்பிச்சு வந்தாரு ஆனா கட்சிக்கு ஓட்டு கேட்கும் போது சுயமரியாதை தெலுங்கு மொழிக்காக ஓட்டு கேட்கும் போது அவர் கிருஷ்ணாவா ராமராவ் வேஷம் போட்டுதான் ஓட்டு கேட்க முடிஞ்சது ஆனா நம்ம பகுத்தறிவு பேசி நம்ம வந்து ஓட்டு கேட்டு இருக்கோம் அது யோசிங்க மராத்தி மாநிலம் மொழிக்காக போராடினாங்க சிவசேனா மராத்தி மொழிக்காக பேசினாங்க கடைசியில இந்துத்துவ கொள்கை உள்வாங்கி இஸ்லாமிய எதிர்ப்புக்கு போய் இன்னைக்கு பாஜக கூட்டணி சேர்ந்து பிரிந்து இப்ப வந்து தோல்வி நிலையில் இருக்காங்க ஆனா மொழி இந்தி எதிர்ப்பு இந்தி திணிப்பு எதிர்ப்பு மொழியை பாதுகாக்கிறது அடிப்படை என்னன்னா பகுத்தறிவு பாதையே நம்ம செயல்பட்டனால்தான் இன்னைக்கு நம்ம வெற்றி பெற்று மாநில உரிமைகளுக்காக பலவேறு மாநிலங்கள் பேசலாம் ஆனா பகுத்தறிவு சிந்தனை பால் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை மாநில சுயாட்சியை பார்க்குது பகுத்தறிவின் பால் மொழி இந்தி திணிப்பை பார்க்குது பகுத்தறிவின் பால் இங்க சமூக நீதி பாக்குது அப்ப பகுத்தறிவு என்பது நமக்கு காமன் டினாமினேட்டர் வெவ்வேறு மாநிலங்கள் பகுத்தறிவு பயணம் இல்லாமல் தேர்தல் காலத்துல பண்பாட்டு அரசியலும் கலாச்சார அரசியலும் பயணிக்காமல் போனனால்தான் வீழ்ச்சி அடைந்தார்கள் ஏன் அண்ணல் அம்பேத்கர் ஆரம்பித்த ரிப்பப்ளிகன் பார்ட்டி இன்னைக்கு பாஜக கூட்டணியை சேர்ந்து அழிந்து போன கதையை நம்ம பார்த்திருக்கோமா இல்லையா அப்ப பண்பாட்டு புரட்சி என்பது கலாச்சார புரட்சி என்பது சமகால தேர்தல் அரசியல் என்பது பகுத்தறிவு இன்று கடும் ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் அதுதான் வலிக்குது நம்ம ஏன் தேசிய கல்வி கொள்கையை எதிர்க்கிறோம் மும்மொழி கொள்கையை திணிக்குதுன்னு சொல்றாங்க இதுக்கு முன்னாடி நாடாளுமன்ற அவர்கள் சொல்லிட்டு போனாங்களே பி எம் சி பள்ளிக்கூடத்துல பாஜக எம்பி வந்து பசங்களுக்கு அவங்க பசங்க ஆர்வர்ட்ல படிக்கலாம் ஆக்ஸ்போர்ட்ல படிக்கலாம் அந்த எம்பியோட பசங்க ஆனா பி எம் ஸ்ரீ பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிற்படுத்தப்பட்ட பட்டியல என்ன சொல்றாங்கன்னா நிலாவுக்கு போனது ஆம்ஸ்டாங் கிடையாது அனுமான் அப்படி சொல்றாங்க சயின்ஸ் காங்கிரஸ் நடக்குது உலகத்தில் இருக்க நோபல் பரிசு பெற்ற பல்வேறு அறிஞர்கள் வந்து பிரசன்ட் பண்றாங்க அங்க போய் நம்ம மோடி அவர்கள் மானத்தை வாங்குறாரு என்ன மானத்தை வாங்குறாருன்னா பிள்ளையார் வந்து குளோனிங்ல பிறந்தவர் கௌரவர்கள் ஆயிரம் பேர் எல்லாமே டெஸ்ட் டியூப் பேபி ஆல்பர்ட் இன்ஸ்டின் சொன்னலா தப்பு நியூட்டன் சொன்னலா தப்பு நாங்க கிராவிடேஷனல் வேவ்ஸ் கிடையாது நாங்க மோடி வேவ்ஸ் கேஸ் பிரசன்ட் பண்றாங்க எங்க அறிவியல் விஞ்ஞானிகள் வந்த இன்டர்நேஷனல் இந்தியன் சயின்ஸ் காங்கிரஸ்ல இந்த கூத்து நிறைவேற்றிட்டு இருக்கு அத பார்த்து தான் நோபல் பிரைஸ் வாங்குன வெங்கடராம கிருஷ்ணன் அறிவில் காங்கிரஸ் சர்க்கஸ்னு சொல்றாரு இப்ப தேசிய கல்விக்குள்ள அண்ணன் வந்திருக்காங்க பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்திருக்காங்க தெரியும் இப்ப ரிசர்ச் உருவாக்கி எதுதெல்லாம் வேதங்கள் அடிப்படையில் பொய்யும் புரட்டலும் உள்ள இந்த மாட்டு மூத்திரம் ஆய்வு பண்ணாங்களோ அவங்களுக்கு பல கோடி நிதி ஒதுக்கீடு அறிவியல் தாழ்மையோட செயல்பாட்டலுக்கு நிதி ஒதுக்கீடு பண்ண மாட்டாங்க அப்ப அதை தட்டி கேட்கணும்னா நமக்கு பகுத்தறிவு இன்றியமையாத சூழல் இருக்கு தோழர்களே தோழர்களே வறுமை முதுமை உடல்நிலை குறைபாடு எல்லாமே ஒரு கொள்கை சிறந்த ஆரம்பிகளை வந்து செய்யும் இங்க நம்ம துணை முதல்வர் நம்ம இளைஞரணி செயலர் என்ன பண்ணிருக்க சிறியங்களோட ஒருங்கிணைந்து இன்னைக்கு ஒரு அன்பகம் வந்து ஒரு தளம் அமைச்சிருக்காங்க அன்பகம் வந்து ஒரு தளம் அமைச்சிருக்காங்க வாங்க இந்த தளத்துல பகுத்தறிவு கருத்துக்களை பேசுங்க அறிவியல் விழிப்புணர் கருத்துக்கள் பேசுங்க இளைஞர்களை மாநில உரிமைகள் பேசுங்க மாநில சுயாட்சி பேசுங்க தளம் நான் அமைச்சு கொடுக்கிறேன் என்று பெரிய தளத்தை உருவாக்கி இருக்கிறார் அதன் வெளிப்பாடு தான் இன்னைக்கு கருத்தரங்கம் புத்தக கண்காட்சி அதுக்கப்புறம் நம்ம இருவர்ண காலத்தின் நிறம் இருவர்ணம் கருப்பு செயல்பட நூல் அப்ப நம்ம வந்து சரியான காலகட்டத்துல இருக்கோம் முடிச்சிடும் என்ன காலகட்டத்துல இருக்கோன்னா நான் இளைஞர்கள் பார்த்து கேட்கிறேன் நம்ம வந்து ஒரே ஒரு அறுவரையோட தற்கொலைகள் தற்கொலைகள் சொல்லிட்டு ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டின இளைஞர்களை நம்ம விமர்சனம் செஞ்சுட்டு இருக்கோம் அது தவறான அப்ரோச் நம்ம அவங்க கிட்ட பேசல நம்ம கிட்ட பேசாம போடுறது நம்மளோட தப்பு நம்மளோட கல்லூரி ஆசிரியர்கள் பேசல நம்மளோட பள்ளிக்கூட ஆசிரியர்கள் சமூக நீதி அரசு சொல்லி கொடுக்கல நம்ம பேசல ஏன்னா அவன் மொழி நமக்கு தெரியல நம்ம உரையாட ஆரம்பித்தோம்னா அவனை கன்வின்ஸ் பண்ணலாம் பேசலாம் அங்க தலைமைகள் ஒரு ஒரு சுயநிலை போக போறாங்க ஆனா அங்க இருக்க பசங்க ரசிகர் கூட்டம் தான் அந்த ரசிகர் கூட்டத்துக்கு உரையாட தொடங்க வேண்டும் தோழர்களே அவங்க விமர்சனம் பண்ணது கூடாது நம்மளே என்ன பண்றோம் ஒரு விற்புணர்ச்சியை நீங்க இருக்கீங்க அவங்க சங்கிகள் கிடையாது அவங்க சங்கிகள் கிடையாது அவங்களோட பேச தொடர ஆரம்பிக்கணும் நான் இங்க இருக்க இளம் பேச்சாளர்களுக்கு உங்களுக்கு அது பொறுப்பு இருக்கு இருநூறு இளம் உங்களுக்கு அந்த பொறுப்பு இருக்கு தான் இளைஞரணி செயலாளர் சொல்றாரு போய் பேசுங்க தமிழ்நாட்டை உண்மையோட சமூக நீதி வரலாறு போய் பேசுங்க அவங்க ஜென்சட் மொழியில பேசுங்க எங்க பெருசுங்களுக்கு அது பேச தெரியாதுன்னு உங்களை தயார்படுத்திருக்காரு அப்ப நீங்க போய் என்கேஜ் பண்ணுங்க அடிப்படுவான் உண்மை நிலவரம் புரியும் வருமா அவனுக்கு தெரியும் போலியான தலைவரை பத்தி உணர்வான் அவனை அவனை கைப்பற்றுங்க அவன் நம்ம பசங்க இங்க இருக்க சோஷியல் மீடியால கொழா சண்டையில தற்கொலைகள் தற்கொலைகள் தற்கொலை அவமானப்படுத்தாதீங்க அவங்கள கோபப்படுத்தாதீங்க சங்கிகள் அவட சதி வேலை அது நம்ம கிட்ட கணிசமான பிற்படுத்தப்பட்ட பட்டியல இளைஞர்கள் நம்ம பக்கம் வரக்கூடாது என்ற சதி வேலை அது அந்த சதி வேலையை உணருக அதுதான் பகுத்தறிவு தன்மை கடைசியா முத்தமிழ் கலைஞரோட நிறைவு செய்கிறேன் பகுத்தறிவு அப்படி என்பது இந்த காலகட்டத்தில் திமுக கொண்டு சேர்க்கலையே என்று ஒரு பதினைந்து வருடத்துக்கு முன்னாடி வீரபாண்டியன் அவர்கள் பேராசிரியர் அன்பழகனுக்கு நமக்கு பெருந்தகை பேராசிரியர் அன்பழகனாருக்கு ஒரு கேள்வியை வைக்கிறார் அப்ப பேராசிரியர் அன்பழகனார் கொடுத்த பதில இங்க நான் சொல்றேன் ஆமா நாங்க பெரியார் இருந்து வந்ததுக்கு அப்புறம் திமுக கழகத்துல நிறைய பகுத்தறிவாதிகள் இருந்தோம் அதுதான் ஆணி வேர் அதுதான் வேர் அதுதான் மரம் பிறகு இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை வரப்ப மொழி பாதுகாக்க பல இளைஞர்கள் வந்து எங்க பக்கம் வந்தாங்க பிறகு ஆட்சி அரண் பொறுப்பேற்ற மக்கள் நல திட்டங்கள் கொடுத்து மக்கள் எங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க இப்ப பல்வேறு அதிமுக எதிர்ப்பு நிலையில பல்வேறு பேர் எங்க ஆட்சியில மரத்துல வந்து ஏறினாங்க இப்ப இளையா இருப்பாங்க கிளையா இருப்பாங்க ஆனா இளைய கிளைய பார்த்துட்டு திமுக மரம் பகுத்தறிவற்ற மரம்னு நீங்க வராதீங்க இங்க என்னை போன்று கொள்கை ஈர்ப்போட என் தம்பி என் தம்பி அப்ப சொல்றாரு பதினைந்து தம்பி ஸ்டாலின் இருக்கிறார் கொள்கை அரணாக இருக்கிறார் அப்ப தோழர்களே நீங்க இருக்கணுமா கிளையா இருக்கணுமா மரமா இருக்கணும்னா பகுத்தறிவோட செயல்பட்டீங்கன்னா பகுத்தறிவோட செயல்பட்டீங்கன்னா வாங்க ஆணி இந்த கட்சிக்கு இளையா கிளையா இருக்காதீங்க அதுதான் நாம் துணை முதல்வர் இந்த பாடங்கள் நடத்துனதுக்காக தான் இந்த அறிவியல் திருவிழா முத்தமலரிங்க கலைஞரோட கடைசி காலகட்டத்துல அவரோட மருத்துவர் நான் அவருக்கு நாங்க ட்ரக் ஹோஸ் டியூப் போட்டோம் ட்ரக் ஹோஸ் டியூப் போட்டோம் தோல் எல்லாம் வெந்துருச்சு அவர் பேச முடியல அவர் நினைவாற்றல் குறைஞ்சு கொண்டே வருது ஒரு ஒருத்தரும் இங்க வந்து சளியை எடுத்துட்டே இருப்போம் அப்ப மூச்சு திணறலெல்லாம் ஏற்படும் ரொம்ப கஷ்டப்பட்டார் முதுமை நான் சொன்ன கொள்கையை முதுமை மறக்கடிக்க வைக்கோன்னு சொன்னேன் அவருக்கான உதவியாளர் நித்தி அவர்கள் இருந்து தெய்வ நம்பிக்கை உடையவர் ஒருவது அவர் சாமி முத்தமிழ் கலைஞர் நெத்தியில வச்சுட்டு போவார் அந்த வயதான முதியவர் அவர் மெதுவா கையெடுத்து அதை அழிப்பார் மான உள்ள சுயமரியாதைக்காரர் வழி நடத்தின இந்த அரசியல் இயக்கம் கொள்கையின் பால் பகுத்தறிவின் பால் செயல்படுவோம் வெற்றி பெறுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்